பேராசை பிடித்த ஒரு ராணியின் கதை. பண்டைய காலத்தில் சந்திரபுரம் என்ற அழகிய நகரத்தில் ராணி மயூரி ஆட்சி செய்து வந்தாள். அவள் அறிவும் அழகும் நிறைந்தவள். ஆனால் ஒரு குறைபாடு மட்டும் இருந்தது, மிகப்பெரிய பேராசை. ராணியிடம் ஏற்கனவே போதிய செல்வம் இருந்தது. பொன் கட்டிகள், விலைமதிப்பற்ற இரத்தினக் கற்கள், விரிவான அரண்மனைகள். ஆனால் அவளுக்கு எதுவும் போதாது. மேலும் மேலும் என்று எப்போதும் அவள் மனதில் ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. முதல் படி, கிராமங்களின் வரி. அவள் முதலில் விவசாயிகளின் வரியை இரட்டிப்பாக்கினாள். இது நகர வளர்ச்சிக்கு தேவை என்று கூறினாள். விவசாயிகள் வருந்தினாலும் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. இரண்டாம் படி, வர்த்தகர்களின் வரி. அடுத்து வர்த்தகர்கள் மீது கடுமையான வரிகளை விதித்தாள். இது இராஜ்ய பாதுகாப்புக்குத் தேவை என்று அறிவித்தாள். வர்த்தகம் குறையத் தொடங்கியது. புரோகிதரின் எச்சரிக்கை. அரண்மனை புரோகிதர், முதியவர் ஜோதிடர், ஒரு நாள் எச்சரித்தார். ராணியே, பேராசை என்பது கடலில் உப்பைக் குடிப்பது போன்றது. எவ்வளவு குடித்தாலும் தாகம் தீராது. மாறாக உடல் நலம் குன்றும். ராணி கோபத்துடன் புரோகிதரை தண்டித்து அரண்மனையிலிருந்து வெளியேற்றினாள். கனவும் கண்டெடுப்பும். ஓர் இரவு ராணி ஒரு கனவு கண்டாள். ஒரு பழம்பெரும் மரத்தடியில் புதைந்து கிடக்கும் 7 பொன் பாத்திரங்களைப் பற்றிய கனவு. கனவு மிகவும் தெளிவாக இருந்ததால் மறுநாள் காலையே அந்த மரத்தை தேடி அனுப்பினாள். வேட்டைக்காரர்கள் காட்டில் அந்த பழம்பெரும் ஆலமரத்தை கண்டுபிடித்தனர். அதன் கீழ் தோண்டியபோது உண்மையில் 7 பொன் பாத்திரங்கள் கிடைத்தன. ஆனால் அவற்றுடன் ஒரு பட்டயமும் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, இந்த பொன் பாத்திரங்களை எடுப்பவர் 7 தீமைகள் தன்னைத் தொடரும். 1. மன அமைதி இழப்பு. 2. நம்பிக்கையான நண்பர்கள் இழப்பு. 3. உடல் நலம் குன்றுதல். 4. அறிவு தெளிவு இழப்பு. 5. அன்பான உறவுகள் இழப்பு. 6. இரவு நிம்மதி இழப்பு. 7. இறுதியில் எல்லாவற்றையும் இழப்பு. எச்சரிக்கையை புறக்கணித்தல். ராணி இந்த எச்சரிக்கையை புறக்கணித்தாள். இது வெறும் மூட நம்பிக்கை என்று சொல்லி பொன் பாத்திரங்களை அரண்மனைக்கு எடுத்து வந்தாள். ஆனால் அடுத்த சில மாதங்களில் வியப்பூட்டும் விதத்தில் 7 தீமைகளும் ஒவ்வொன்றாக நிகழத் தொடங்கின. 1. அவள் மன அமைதியை இழந்தாள். எப்போதும் பதற்றமாக இருந்தாள். 2. நம்பிக்கையான அமைச்சர்கள் ஒவ்வொருவராக விலகினார்கள். 3. அவள் உடல் நலம் குன்றத் தொடங்கியது. 4. தீமை நன்மை பகுத்தறிவு குறைந்தது. 5. மகன் கூட அவளிடமிருந்து விலகினான். 6. இரவுகளில் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. 7. இறுதியாக மக்கள் கிளர்ச்சி செய்தனர். ஹேஷ்டேக் மக்கள் கிளர்ச்சி. வரிகளின் கொடுமையால் சோர்ந்த மக்கள் கிளர்ச்சி செய்து அரண்மனையை முற்றுகையிட்டனர். ராணி தனது அறையில் தனிமையாக சிக்கிக் கொண்டாள். சூழப்பட்ட அந்த நிலையில் புரோகிதரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன.
அப்போது முதிய புரோகிதர் திடீரெனத் தோன்றினார். ராணியே, பேராசையை விடுபட ஒரே வழி நீ சேகரித்ததில் பங்கு வைத்தல் என்று கூறினார். மாற்றம் ராணி மீண்டும் ஞானம் பெற்றாள். மக்கள் முன் சென்று மன்னிப்பு கேட்டாள். அனைத்து கூடுதல் வரிகளையும் நீக்கினாள். பொன் பாத்திரங்களை உருக்கி நகர சுகாதாரம், பள்ளிகள், விவசாய மேம்பாட்டிற்காக பயன்படுத்தினாள். அன்றிலிருந்து அவள் பேராசை ராணி இல்லாமல் அருளுள்ள ராணி என்று அழைக்கப்பட்டாள். மக்களின் அன்பையும் மரியாதையையும் பெற்றாள். புரோகிதரின் போதனை கதையின் முடிவில் புரோகிதர் அனைவருக்கும் ஒரு போதனை கூறினார். பேராசை என்பது கடல் நீர். குடித்தால் உப்புத் தாகமே தவிர தண்ணீர் தாகம் தீராது. சேர்ப்பதால் மட்டுமல்ல, பகிர்வதால் மனிதன் மேன்மை அடைகிறான். இந்த கதை இன்றும் சந்திரபுரம் மக்களால் சொல்லப்படுகிறது, பேராசையின் விளைவுகளைப் பற்றிய எச்சரிக்கையாக.